கடவுள் மனிதனை படைத்தாரா, மனிதன்தான் கற்பனையில் கடவுளை படைத்தானா என்ற விவாதம் உலகில் உலவிக் கொண்டேதான் இருக்கிறது. ஆதிகால மனிதன் இயற்கையை வழிபட்டதாகத்தான் ஆய்வுகள் சொல்கின்றன. மனிதன் தீய செயல்களில் ஈடுபட்டால் தண்டிக்கப்படுவான் என்ற பயத்தை விதைக்கவும், வாழ்வின் கடினமான நேரங்களில் தன்னை காப்பாற்ற கடவுள் எனும் ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது என்ற நம்பிக்கையை கொடுப்பதற்கும், மரண பயத்திலிருந்து உயிர்களை மீட்பதற்கும் மனித மூளையில்தான் கடவுள் பிரசவிக்கப்பட்டதாக கடவுள் மறுப்பாளர்கள் நம்புகிறார்கள். ஒருவேளை அப்படித்தான் கடவுள் என்ற பிம்பம் தோற்றுவிக்கப்பட்டது என்று அறிவு கொண்டு மட்டும் சிந்தித்தால் அந்த அபரிமிதமான கற்பனையை நினைத்து நினைத்து நாம் பிரமிப்பில் மூழ்கடிக்கப்படுவோம். பல மதங்கள் உருவாக்கப்பட்டு அதில் தான் எத்தனை எத்தனை கடவுள் கதாபாத்திரங்கள். அவர்களுக்கும் பிள்ளை குட்டி குடும்பத்தை கொடுத்து கோபம், சண்டை, அன்பு, கருணை என்று பல மனித குணங்கள் புகுத்தப்பட்டு எத்தனை ஆயிரம் கதைகள், திருவிழாக்கள், வழிபாட்டு முறைகள், செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்ற விதிமுறைகள், எண்ணிலடங்கா சடங்குகள், சம்பிரதாயங்கள், காலகாலமாய் கடத்தப்பட்ட குல தெய்வங்கள். அப்பப்பா, நினைத்தாலே மெய் சிலிர்க்கிறது. பல ஞானிகளும் சித்தர்களும் வாழ்ந்த இந்த மண்ணில் அறிவுக்கு எட்டாத பல அதிசயங்கள் இன்றும் நிகழ்கின்றன. யார் கடவுள் அல்லது எது கடவுள் என்ற பேருண்மையை என்றைக்காவது ஆணித்தரமாய் ஆதாரத்தோடு அறிவியல் நிரூபிக்குமா என்று தெரியாது. அறிவியல் ஒரு பக்கம் கிடக்கட்டும், கற்பனையோ நிதர்சனமோ தாயாய் தந்தையாய் குழந்தையாய் தோழனாய் காதலனாய் பல ரூபங்களில் மக்கள் மனதில் வேரூன்றிவிட்ட பரம்பொருளை அழிக்க முடியுமா என்ன? கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் என்பதல்லவோ பக்தி. உலகம் முழுக்க இறை நம்பிக்கை பரவி கிடந்தாலும் கடவுளுக்கும் ரொமான்ஸை கொடுத்து பாட்டு பாட வைத்தது என்னவோ நம்ம ஆட்கள்தான். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. தமிழ் கடவுள் முருகனை பற்றித்தான் எத்தனை புனையப்பட்ட கதைகள். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவனாலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். முருகப்பெருமானுக்கும் காதலை கொடுக்கும் கவிஞனின் வரிகள். மகாகவி காளிதாஸ் கதையில் அப்பாவி முட்டாள் ஒருவனை ஏமாற்றி ஒரு இளவரசிக்கு திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள். தன் நிலை அறிந்தவன் காளி கோவிலுக்கு சென்று அழுது துடிக்க மாகாளியின் அருளால் அவன் பண்டிதம் பெற்று மகாகவி காளிதாசாக உருவாகும் காட்சி. அறிவெனும் சக்திக்கு பெண்ணுருவம் கொடுத்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் வரிகள் தெரியுமா? மாணிக்க வீணையே மரகதப் பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே மதங்கமா முனிவரின் மாதவச் செல்வியே மாதுளம் சிவந்த விழியே ஆணிப்பொன் கட்டிலே அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி அறியாத நெஞ்சிலே ஓம் எனும் எழுத்திலே பிரணவம் தந்த காளி. யார் தருவார் இந்த அரியாசனம் புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். கர்ணன் திரைப்படத்தில் உடலெங்கும் அம்புகள் துளைத்திருக்க உயிர் மட்டும் போகாது போர்க்களத்தில் கிடக்கிறான் கர்ணன். அவன் செய்த தான தர்மங்கள் அவனை காத்து நிற்கின்றன. அந்த தர்மத்தின் பலனை தானமாக பெறுவதற்காக அவன் புகழ் பாடி வருகிறார் கிருஷ்ண பரமாத்மா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. நினைவோடு ஒன்றிவிட்ட இந்த பாடல்களை எல்லாம் தமிழ்ச் சமூகம் எப்படி மறக்கும்? மிசியம்மா திரைப்படத்தில் ஒரு பாடல் இருக்கிறது. எனையாளுமேரி மாதா துணை நீயே மேரி மாதா, என் துணை நீயே மேரி மாதா. பரிசுத்த ஆவியாலே பரபுத்திர நீன்ற தாயே, பிரபு இயேசுநாதன் அருளால் புவியோரும் புனிதமடைந்தார். பாடலை கேட்பவர்கள் உள்ள முருகாதா என்ன?
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ்.
நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா யா அல்லா அல்லா. இருப்போர்க்கு எல்லாம் சொந்தம், இல்லார்க்கு எதுதான் சொந்தம்? நல்லார்க்கும் பொல்லார்க்கும் தான் நாயகனே நீயே சொந்தம். அல்லா அல்லா. வாலி அவர்களின் பாடல் வரிகள். இந்த பாடலை மறக்க முடியுமா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.